ஏய் சி, என்ன இப்படியே கிடக்குற கைதி?
நீ யாரு? ஆ குடிச்சிட்டு வந்தது?
குடிச்சுனா நானு?
ஆமா. யாருங்க? என் வாய் பூரா மண்ணு. ஆ அப்ப எப்படி வந்துச்சு?
ஏய் தேவையில்லாம பொய் சொல்லாத, உடம்புலாம் வலிக்குது.
ம்
என்ன காரணம் உண்மை சொல்லு, உனக்கு தெரியாம இருக்காது.
நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க, நாலு நாள் நான் விளக்க மாத்த போட்டு வச்சு அடி.
ஏய் என்ன சொல்ற?
ஆமா.
விளக்கு முதல்ல அடிக்கலாமாண்ணா? இன்னைக்கு வாடி அவளை ஒண்ணா. நாளைக்கு ஒரு வேளை சோறு தண்ணி போடுறேன். இதுக்கு முக்கால் சோத்து சோத்து புள்ள நீ தண்ணி திக்கிற.
என்ன நாயோட என்ன சேர்க்குறீங்களா?
ஆமாண்டி, நாயோட தண்ணி உனக்கு சேர்ப்பேன். அதுக்கு இருக்கிற விசுவாசம் ஒண்ணு உனக்கு இல்லடி.
ம்
இங்க பாரு, எங்கடி இதுல சோறுல எங்கடி சோறே வைக்கலடி.
ம் நான் தான் நின்றேன்.
உனக்கு சோறு வச்ச நேரம் அவளுக்கு, உனக்கு வச்ச நேரம் நீ வச்சிருந்தா கூட நேரம் நாலு குட்டியாவது போட்டிருப்பேன். அது போறதுக்கு வழி இல்லை.
யாரு ஊட்டி விட்டான்னு தெரியல, குடிக்கவும் மாட்டான் கொல்லையும் மாட்டான். ம் ஒருவேளை கவாலி அத்தை பொண்ணு ஊற்றி விட்டுட்டு போலோ. சி நல்லா இல்லை, குடும்பம் இப்படி ஆயிடுச்சு. என்னை எழுத்து கூட பேசாதவன் இன்னைக்கு இப்படி பண்ணிட்டானே. நல்லா இருந்தா. ம் கவாலி எந்திரி, கவாலி எந்திரி. என்ன கவாலி இப்படி அநியாயம் பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்? இங்கே எப்படி நான் வந்து படுத்து கிடக்குறேன்?
குடிச்சிட்டு வந்தது வேற எப்படி?
குடிச்சனா?
ஆமா குடிச்சிட்டு தான் வந்தீங்க.
நான் குடிச்சனா எப்ப? தலை ரொம்பவும் பயங்கரமா வலிக்குது.
குடிச்சா தலைவலிதான் வரும். ம்
ஏய் சும்மா விளையாடாத. நான் குடிச்சு குடிச்சுன்னு நான் கிடக்குறேன் செய்யணும்னு குடிச்சனா எப்படி நான் இங்கே வந்து படுத்து கிடந்தேன்?
அப்ப எப்படி ஒரு பொருளை போட்டு அடியடி அடிச்சீங்க?
உன்னை நான் அடிச்சனா?
ஆ ஆமா.
நீ தான் என்ன அடிப்ப, நான் எப்போ உன்னை அடிச்சிருக்கேன்? இது வரைக்கும் அடிச்சதே இல்லையே. எப்படி நான் இங்கே வந்து படுத்து கிடக்குறேன் அதை சொல்லு ஃபஸ்ட்டு.
வீட்டை பாரு, என் வீட்டு பொண்ணை உடச்சி போட்டு.
எப்போ நான் ஏய் விளையாடாத, ஒழுங்கா சொல்லு, எனக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது.
சத்தியமா நீங்க பாரு, நான் ஏன் போய் சொல்ல போறேன்?
ஏய் சி, என்ன இப்படி கிடக்குறேன் கைதி?
நீ யாரு? ஆ குடிச்சிட்டு வந்தது?
குடிச்சுனா நானு?
ஆமா. யாருங்க? என் வாய் பூரா மண்ணு. ஆ அப்ப எப்படி வந்துச்சு?
ஏய் தேவையில்லாம பொய் சொல்லாத, தேவையில்லாம பொய் சொல்லாத.
ஆ
நான் எப்படி இங்கே வந்தேன்னு எனக்கு தெரியல. நான் உன்னை அடிக்கிறேன், நீ என்ன பண்ண?
வேற எப்படி வந்துச்சு?
ஒழுங்கா உண்மை சொல்லு, நீ என்ன பண்ண?
நான் என்ன பண்ண முடியும்?
நான் பாக்கெட்டில் வச்சிருந்த பணம் எங்கே காணும்?
எனக்கு எதுக்கு உங்க போனா?
ஒழுங்கா சொல்லு. நான் இப்போ ஒரு பத்தாயிரம் கடன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ
ஒழுங்கு பணம் எங்கன்னு சொல்லிடு, என் பணத்தை காணும். இப்போ அதை வச்சு தான் நான் இங்கே பாரு, அதை வச்சு தான் அடுத்து தொழில் பண்ணுறதுக்கு நான் ஐடியா பண்ணியிருக்கேன்.
நான் அதெல்லாம் எடுக்க கிடையாது. குடிச்சிட்டு நான் நீ எங்கிட்டு போட்ட?
ஏய் சொன்னா விளையாடாத, இதெல்லாம் விளையாடாத, இது வரைக்கும் நீ விளையாடுனது போதும்.
எங்கிட்ட போட்டு என்கிட்ட என்ன சொல்லக்கூடாது.
ஏய் ஓவரா பேசத்த ஒழுங்கா சொல்லு. காசு எங்க? பாக்கெட்ல இருந்த பணம் எங்க?
எனக்கு எதுக்கு உங்க போனா?
ஏய், நீ அன்னைக்கே நீ ஐநூறுரூவா தூக்கி வச்சுவ.
அது அன்னைக்கு பஞ்சாயம்.
அஞ்சுக்கு பையத்து நினைக்கங்க. என் பணம் எங்க?
சத்தியமா நான் எடுக்க கிடையாது.
யாரு யார் யார் எங்க செக்கப் பண்ணுறது?
வேணா செக்அப் பண்ணிக்கோங்க. ம் இல்லை, நான் எடுத்தேன்னு சொல்லிருங்களே.
என் பாக்கெட்ல இருந்த பத்தாயிரம் பணம் எங்க? என் பாக்கெட்ல இருந்த பத்தாயிரம் பணம் எங்க? ஒழுங்கு மாதிரியே சொல்லு. உடம்புல நான் வலிக்குது, இங்கன்னா காயமா இருக்கு, கீறி இருக்கு.
வந்து கீழே விழுந்து நச்சு நச்சுன்னு போட்டு விழுந்தா வடிவேலு மாதிரி.
யாரு நான் விழுந்தனா?
ஆமா, அப்ப எப்படி விழுந்தீங்க?
நான் யார் நான் விழுந்தனா?
கையிலாம் உறிஞ்சு.
இல்லை இல்லை, யார் கையில் உறிஞ்சா? ஆ, உடம்புலாம் வலிக்குது, என்ன காரணம்?
ஆமா. ம்
உண்மை சொல்லு, உனக்கு தெரியாம இருக்காது.
நீங்க குடிச்சிட்டு வந்தீங்க, நாலு நாள் நான் விளக்க மாத்த போட்டு வச்சு அடி.
ஏய், என்ன சொல்ற?
ஆமா.
விளக்கு முதல்ல அடிக்கலாமாண்ணா?
ம் இங்க இருந்தா என் மூஞ்சி பூரா ஒரே மண்ணு.
ஏண்டி நான் நான் ஒரு ஆம்பளை அடிக்கலாமா நீ? விளக்கு மாத்தல அடிச்சிருக்கேன் நீ. ஏண்டி இது வரைக்கும் உன்னை எப்பாவது நான் கை நீட்டி அடிச்சிருக்கேன்னா சொல்றீ? உன் மேல சத்தியமா?
அடிக்காத நாள் என்னைக்கு இருக்கு?
என்னைக்கு என்னைக்கு நான் உன்னை அடிச்சுக்கிறேன்?
ம் இன்னைக்கு தான் அடிச்சிருக்கீங்க.
உண்மை சொல்லு. என்னைக்கு என்னைக்கு அடிச்சிருக்கேன்?
இன்னைக்கு
உண்மை சொல்லு. என்னைக்கு நீ நான் அடிச்சேன் உன்னை?
கையிலாம் உறிஞ்சு உங்க கையிலி.
சொல்லு. ஓழு யாரு யாரு? நான் எங்கள் கையில் உறிஞ்சு.
ஆமா.
ஒழுங்கா என் பாக்கெட் இருந்த பணம் எங்க?
எனக்கு எதுக்கு உங்க பணம்?
பணம் பணம் எங்க? என் பாக்கெட் இருந்த பணம் உண்மை சொல்லு.
நான் எடுக்க கிடையாது.
பத்தாயிரம் பாரு, அதை வச்சு தான் அடுத்து வேலையை நான் தொழிலே ஸ்டார்ட் பண்ணணும்.
ம் அதெல்லாம் நான் பார்க்க கிடையாது.
இப்படி தொட வித்த காசே நீ ஐநூறு ஆட்டையை போட்டுவேன். நீ என் நான் சரி ஏதோ தெரியாம நான் குடிச்சிட்டேன்.
நான் எடுக்க கிடையாது.
என் பாக்கெட் இருந்த பத்தாயிரம் பணம் எங்க சொல்லு. தெரியாம சரி நான் குடிச்சிட்டு ஏதோ பசங்க ஏற்றிட்டு போய் குடிச்சு வச்சுட்டானுவே.
ம்
இதுக்குன்னு போட்டு ஒரு ஆம்பளை பையனை விளக்கு மாத்தல அடிப்பியா?
ம் நீங்க பொம்பளை புள்ள அடிக்கலாமா?
நான் எப்படி அடித்தேன்?
ம் நச்சு நச்சுன்னு போட்டு அடிச்சீங்களே நாலு வாட்டி.
எப்போ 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 அடித்தேன்? எப்போ அடித்தேன்? ஏய், எப்படி அடிச்சேன்? உன்னை கட்டி வச்சு தாண்டி என் பணம் போன வரைக்கும் போய் எப்படி வாடி.
என்ன
இதுக்கப்புறம் வாடி இங்க வாடி.
எங்கே கட்டி போட போறீங்க?
இன்னைக்கு வாடி அவ்வளோ ஒன்றா. அந்த நாயாதுங்க மாதிரி ரெண்டு வேளை தண்ணி சோறு போடுறேன், ரெண்டு வேளை கூட போகிறது இல்லடி. மூணு வேளையில மூணு வேளை போட்டு நீ வந்த நேரம். இதுக்கப்புறம் நீ அதுக்கு போட வேண்டிய சோத்தையும் சேர்த்து நீயே தண்ணி திங்குற. ஆடி அதை கூட கட்டி தானே அது புத்தி வரும் உனக்கு. ஏ பப்பி, யார் தீர்த்தா? ஆ, அதுக்கு இருக்கிற நன்றி கூட உனக்கு இல்லையடி. பாரு, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சோறு தண்ணி போடுறேன். இதுக்கு முக்கால் சோத்து சோத்து புள்ள நீ தண்ணி திங்குற.
என்ன நாயோட நேசிக்கிறீங்களா?
ஆமாண்டி, நாயோட தண்ணி உன்னை சேர்ப்பேன். அதுக்கு இருக்கிற விசுவாசம் கூட உனக்கு இல்லடி.
ம்
இங்க பாரு, எங்கடி இந்த சோறுல எங்கடி சோறே வைக்கலடி.
ம் நான் தான் நின்றேன்.
பத்தாயிரம் ரூபாய் பால் சொல்லிருக்க இந்த நாயோட தண்ணி உனக்கு. உட்காருங்க. ஏய் பப்பி, பப்பி இங்க வா. இங்க பாரு, என் பத்தாயிரம் பணம் போச்சே. அவளை நிக்க பாரு, உனக்கு சோறு வச்ச நேரம் அவளுக்கு உனக்கு வச்ச நேரம் நீ வச்சிருந்தா கூட நேரம் நாலு குட்டியாவது போட்டிருப்பேன். அது போகிறதுக்கு வழி இல்லை. இவள்கிட்ட பத்தாயிரம் பணம் வரைக்கும் நீ தான் அங்கே இருக்கணும். இந்தா, நீ எப்போ நீ அந்த பத்தாயிரம் பணம் உண்மை சொல்றியோ அப்போ தாண்டி உனக்கு சோறு. நீ தின்னுமா, நீ தின்னு தங்கம், நீ தின்னு வச்சுக்கண்டி வாடி உனே. ஏய், வீட்டை பக்கம் கிட்ட பக்கம் வந்தா வாடி வச்சுக்கண்டி உன்னை.